அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தின்படி இன்று நாம் காணவிருப்பது சகலகலாவல்லி மாலை. இது வந்து இரண்டு பாகமாக வெளியிடப்படுற, மொத்தம் பத்து பார்ட் இருக்குது. அதில் ஐந்து ஐந்தாக இரண்டாக பிரித்து இரண்டு காணொளியாக வெளியிடப்படுகிறது. காணொளி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் அருள் பெறுக. வாழ்க வளமுடன். வெண்டாமரை கன்றி நின்பதம் தாங்க வெண்வெள்ளையுள்ளம் தண்டாமரைக்கு தகாது கொலோ. சகமேலு மலித்துண்டானுறங்க ஒளித்தான் பத்தாக கவுண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைக்குள் கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொற்சுவை சொற்சுவை தோய் தர நாற்கவியும் பாடும் பணியிற்பணிந்தருள்வாய் பங்கயாசனத்திற்கூடும் பசும் பொற்கொடியே. கனதனக்குன்று மைம்பார்க்காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. அளிக்குஞ் செந்தமிழ் தெல்லமுதார்த்து என் அருட்கடல் குளிக்கும் படிக்கென்று கூடும் கொலோ. உளம் கொண்டு தெள்ளித் தெளிக்கும் பணுவர் பர்வற்புலவோர் கவிமலை சித்தக் கண்டு கலிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே. தூங்கும் பணுவர்வற்றை தோய்த்த கல்வியுஞ் சொற்சுவை தோய்வாக்கும் பெருக பணித்தருள்வாய் சகலகலாவல்லியே. வடநூற் கடலும் தேக்குஞ் செந்தமிழ்ச் செல்வத் தொண்டர் செவ்வாய் நின்று காக்கும் கருணை கடலே சகலகலாவல்லியே.
பஞ்சப்பிதத்தருச்செய்ய பொற்பாத பங்கேறுக மென் நெஞ்சந்தட தளராதென்ன நெடுந்தாட்கமலத் தஞ்சத்து வசமுயர்ந்தோன் சென்னாவு மகமுகம் வெள்ளை கஞ்சத்தவி சொத்திருந்தாய் சகலகலாவல்லியே. ஓம் ஸ்ரீ கிரீங் க்ளீம் காம்பக்கண் கணபதியே வரவரத சர்வஜனமே சுமண ஸ்வாகா. எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தோடு சகலகலா வல்லி மாலை ஒரு பகுதி, அதை மொத்தம் பத்து பாட்டாக இருக்குது. அதில் அஞ்சு பகுதியை மட்டும் இப்போ உங்களுக்கு பாடியிருக்கேன். எல்லாம் வல்ல இறைவன் அருளோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வது மிக்க மகிழ்ச்சி. இறைவனோட அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். சகலவல்லி மா சகலகலா வல்லி மாலை கேள்வி தான் பட்டிருக்கும், ஆனால் படித்து பார்த்ததில்ல. அதில் வந்து இது இறைவன் அனுக்கிரகத்தோடு உங்களுக்கு கிடைச்சதுக்கு, உங்கள்கிட்ட சொன்னதுக்கு இறைவனுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களது முடிவது உங்கள் திருநாவுக்கரசர். தினசரி நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்தில் உங்கள் திருநாவுக்கரசர். காலையில் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று அடைமொழியோடு தினமும் உங்களை எல்லாம் ஒன்றை இறைவனுக்கு அனுக்கிரகத்தோடு உங்களை சந்தித்துக் கொள்வது மிக்க மகிழ்ச்சி. நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.